என் பேர் கட்டளை சிவா, செங்கல்பட்டு மாவட்டம். தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் என் தலைவன் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இன்று வந்து அவருடைய நினைவிடத்திலிருந்து நான் பேசி கொண்டு இருக்கிறேன். எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னாக்கா, சமூக வலைத்தளத்தை வந்து கேப்டன் படை அப்படின்ற ஒரு டீம் வந்து உருவாக்கப்பட்டு, அந்த டீம் வந்து கேப்டன் வந்து மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான், மக்களோட பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த கேப்டன் படை. ஆனால் அது மட்டும் நம்ம இருக்காமல் சமூக வலைத்தளத்தில் இல்லாதவருக்கு அவங்களுக்கு வந்து நல்ல வித விதத்தில் வந்து தேவையான உதவிகளை எடுத்து செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த கேப்டன் படை சமூக வலைத்தளத்தில் செயல்பாட்டில் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த அந்த அடிப்படையில் வருகின்ற இந்த ஜனவரி மாதம் விழுப்புரத்தில் நான்காம் தேதி கேப்டன் படை நடத்த போகின்ற பிரம்மாண்ட நிகழ்ச்சி என்னென்னா நலத்திட்ட உதவிகள். அந்த உதவிகள் செய்யறதில் என்னென்ன பண்ண போகிறோன்ற விஷயத்த சொல்கிறேன். மாற்றுத்திறனா திறனாளி பயன்படுற பயன்படுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து தேவையான வண்டிகள் குறைஞ்சபட்சம் எங்களால் முடிஞ்ச ஒரு அஞ்சு வண்டியோ பத்து வண்டியோ கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். தையல் இயந்திரங்களும் அது மாதிரி வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். மதிய உணவு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிரியாணியும் அந்த மாதிரி வந்து தலைவர் எப்படி செய்யணும்னு நினைப்பாரோ அந்த மாதிரி, அதாவது முழுக்க முழுக்கனாக்கா இந்த வருகின்ற டிசம்பர் மாதம் தலைவரோட வந்து நினைவு நாள் வர்றதுனால அன்னைக்கு நாங்கள் லோக்கல் இருக்கிற இடத்துல பண்ணுறதுனால அன்னைக்கு இந்த இந்த ஃபங்க்ஷன் எங்களால் கொண்டாட முடியாததுனால தள்ளி வச்சுருக்கோம் ஜனவரி. அதுதான் காரணம். இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம் லோக்கலில் பண்ணுறோன்றதுனால. எனவே வந்து எது பண்ணாலும் ஏ அவர் தலைவருக்கு வந்து நல்லது செய்யணுன்ற ஒரு அடிப்படையில் இதை செய்கிறோம். உங்களோட சப்போர்ட்டு வேணும். அந்நியரை பார்த்தோம், அவங்கள்ட்ட இன்விடேஷன் கொடுத்துருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்த்து பெற்றோம். நல்லா பண்ணுங்கள், ஹெல்த்தியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஊக்கப்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டாலும் என்னை வந்து அணுகலாம் என்ற ஒரு உறுதிமொழியை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவும் எங்களுக்கு பலமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து அவர் இல்லைன்னும் போது இன்னும் எங்களுக்கு வந்துனாக்கா அது வந்து வலுப்பெற்று தான் இருக்குது. ஏன் தலைவர் பேரில் பண்ணோம் அப்படின்னாக்கா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து தலைவரோட பற்றோடு நான் வளர்ந்தவன். தலைவரை பார்த்து வந்து ஒரு சில அவரோட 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 செயல்பாட்டில் வந்து நான் வந்து அப்படியே ஊறி போனதுனால எனக்கு அவரோட பேரில் ஒரு இது மாதிரி வந்து செய்யணும். த த கேப் தலைவர் வந்து கேப்டன் படையினாக்கா மக்களுக்காக அவர் வந்து அர அரவணைச்சு அவங்கள ஒழுங்குபடுத்தி அவங்கள நல்வழிப்படுத்தி ஒரு நல்ல ஒரு மாநாடாக இருக்கட்டும், ஒரு செயல்பாட்டில் இருக்கட்டும், அவங்கள வந்து பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது தான் கேப்டன் படை. அந்த படை பாதுகாப்புக்கு மட்டும் இருக்கணுன்றது இல்லை, மற்றவங்களுடைய வந்து வந்து கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் அதை க பங்கெடுத்து அது எது செய்யணும் எது தேவை அப்படின்றது பூர்த்தி செய்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த சேவைகளை நாங்கள் வந்து செஞ்சுட்டு வரோம். இதுதான் காரணம். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற அடிப்படையில் கேப்டன் சொல்லுக்கு ஏற்ப தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.